Tourist Family படத்தை பார்த்த ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா அந்த படக்குழுவை பாராட்டி ஒரு போஸ்டே போட்டிருக்கிறாரு. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுமுக இயக்குனரான அபிஷன் ஜீவித் அவருடைய டைரக்ஷனில் நடிகர் சசிகுமார், நடிகை சிம்ரன், மிதுன் ஜெய்சங்கர், அப்புறம் கமலேஷ், யோகி பாபு, MS Bhaskar, Ramesh Thilak, Bhagavathi Perumal, Ilango Kumaravel, Sreeja Ravi இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் Tourist Family. ஏற்கனவே குட் நைட், லவ்வர் இந்த மாதிரி ஹார்ட்ரிக் வெற்றியை கொடுத்துருக்கக்கூடிய படத்தை தயாரித்து மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தான் இந்த படத்தையும் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அரவிந்த் விஸ்வநாதன் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. இந்த படத்துக்குரிய இசை ஷான் ரோல்டன் அமைச்சிருக்காரு. இந்த படம் மே 1ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பையும் பெற்று வந்துட்டு இருக்குது. இந்த படத்தை பார்த்த நிறைய திரைப்பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா படக்குழுவினர் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப இசையமைப்பாளரான ஜிவி பிரகாஷும் இந்த Tourist Family படத்தை பார்த்து பாராட்டி தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. அவர் போட்ட போஸ்ட்ல, Tourist Family படத்தை பார்த்தேன், என்னுடைய இதயம் நிறைஞ்சு வழியுது. நகைச்சுவை மற்றும் உணர்வுகளை ரொம்ப கச்சிதமாக கையாண்டிருக்காங்க. ரொம்ப அழகான திரைப்படம். இதயபூர்வமான அனுபவத்தை அளித்த இந்த படக்குழுவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சியா அந்த